புயலை எதிர்கொள்ளும் விதமாக புதுச்சேரியில் நூற்றி இருபத்தி ஓரு முகாம்கள், அவசர கால எண்கள் உட்பட அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
அரசானது போ தேசிய போர்க்கால அடிப்படையில் உதவிக்குழு, உதவி மையம், உதவிக்குழு, உதவிக்குழு ரெண்டு வந்திருக்காங்க. அந்த மீட்பு படை வந்திருக்காங்க. நம்முடைய நிவாரணம் அந்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. உதவி மையம், போர்க்கால அவசரகால உதவி மையம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது மழைநீர் தேங்காத அளவிற்கு புதுச்சேரியில் எல்லா இடங்களும் மழைநீர் தேங்காத அளவிற்கு தேவையான நடவடிக்கை எடுத்து அறுபது மோட்டார் பம்ப் செட்டுகள் பொருத்தப்பட்டு மழைநீர் தேங்காத அளவிற்கு உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது.